ஜோதி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒருவர் மிக சிறந்த தூய்மையான நேர்மையான நல்ல குணம் படைத்த மனிதராக இருக்கணும் அப்படின்னா அவருக்கு கையில் என்ன விதமான அமைப்புகள் மற்றும் ரேகைகள் இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் மிக தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். படத்தில் காணப்படும் இந்த கைரேகைக்குரியவர் ஒரு நேர்மையான அரசியல்வாதி, முன்னாள் எம்எல்ஏவாக இருந்தவர், 3 முறை எம்எல்ஏவாக இருந்திருக்காரு. ரொம்ப ரொம்ப நேர்மையானவர். அதே போல் சின்ன சின்ன தொழில்கள் செஞ்சு பெரிய அளவில் ஃபினான்ஷியலாகவும் சக்ஸஸ் ஆகிட்டார். அதே போல் அவர் மேலே எந்த குற்றச்சாட்டும் இது வரைக்கும் இருந்ததில்லை. ஸோ நேர்மையானவர், அதே சமயத்தில் சக்ஸஸ்ஃபுல்லான சிறந்த பிஸ்னஸ்மேன். அவருடைய கையை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் மிக தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். ஒருவர் நேர்மையானவராக இருக்கணும் அப்படின்னா ஆள்காட்டி விரலில் இருக்கக்கூடிய குருமேட்லேருந்து ரேகை, அதாவது ஆள்காட்டி விரலுக்கு கீழே குருமேடு இருக்கு இல்லைங்களா, அந்த சென்டர் ஆஃப் மவுண்டன், அந்த மேடுனுடைய நடுவில் இருந்து ஒரு ரேகை ஆரம்பித்து அது சுண்டுவிரலுடைய அடிப்பகுதி வரைக்கும் நீண்டு போகணும். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இருக்கிறவங்க நேர்மை, நீதி, நியாயம், உண்மை, உழைப்பு, பொதுமக்களுக்காக வாழ்கிறது, அடுத்தவங்களுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொள்கிறது, பொது வாழ்க்கைக்காக என்ன விலை கொடுத்தாலும் மக்களுக்காக போராடுவது, இறைப்பணியில் ஈடுபடுறது, ஆன்மீக பணியில், அதாவது இறைப்பணியில் ஈடுபட்டு பல தொண்டர்களுக்கும் உதவி பண்ணுறது, பல பேருக்கு அன்னதானம் பண்ணுறது, கல்வி தானம் பண்ணுறது, ஆடை தானம் பண்ணுறது, அப்படிப்பட்ட மிக சிறந்த புண்ணிய காரியங்களில் இவர் தலை சிறந்து விளங்குகிறார். அதற்கு மிக முக்கிய காரணம் இவருடைய ஆள்காட்டி விரலுக்கு கீழே இருக்கிற குருமேடு நல்ல உப்பலாக இருக்குது, எந்த தீய குறியும் இல்லாமல் இருக்குது. முக்கியமாக இதய ரேகை ஆள்காட்டி விரலுக்கு கீழே நடு விரலிருந்து, அதாவது அந்த அந்த மவுண்டனுடைய நடுவிலேருந்து ஆரம்பித்து புதன்மேட்டு புதன் விரலை நோக்கி போயிட்டுருக்கு. இதனால தான் இவர் மிக சிறந்த ஆன்மீகவாதியாகவும் நேர்மையானவராகவும் நியாயமான நல்ல மனிதராகவும் திகழ்கின்றார். ஒருவர் மிகப்பெரிய தனவான திகழணும்னா உள்ளங்கையில் மணி ட்ரையாங்கிள் இருக்கணும் அப்படின்றது முதலாவது விதி. இவருக்கு மணி ட்ரையாங்கிள், அதாவது உள்ளங்கையில் ராகுமேட்டில் லட்சுமி கடாட்சத்தை குறிக்கக்கூடிய மணி ட்ரையாங்கிள் ஸ்ட்ராங்காக ஃபார்ம் ஆகிருக்கிறதால இவர் அரசியலில் ஈடுபட்டிருந்தாலும் அரசியல் மாத்திரம் இல்லாமல் நிறைய சைடு பிஸ்னஸ்னால் நேர்மையான பல தொழில்களை செஞ்சு இவர் பல கோடி ரூபாய் பொருளாதார நிலையில் மிக உயர்ந்து நிற்கார். அதற்கு மிக முக்கிய காரணம் உள்ளங்கையில் இருக்கக்கூடிய ராஜயோகத்தை தரக்கூடிய இந்த மணி ட்ரையாங்கிள். அதே போல் புதன் விரலை நோக்கி ஆயில் ரேகையிலிருந்து மேலிரும்பி செல்லக்கூடிய நீண்ட தொழில் ரேகையும் மிக முக்கிய காரணம். கீழ்ச்செவ்வாய் மேட்டில் இவருக்கு நிறைய குறுக்கு ரேகைகள் இருக்கிறதால நிறைய கஷ்டப்பட்டிருக்காரு, நிறைய போராட்டங்களை சந்திச்சிருக்காரு, நிறைய பேரால் ஏமாற்றப்பட்டிருக்காரு. நிலபுலன் சம்மந்தமாக, வீடுமனை சம்மந்தமாக சின்ன வயசில் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. சுருக்கமாக சொல்லப்போனால் தங்குறது கூட சரியான இடம் இல்லாமல், வீடு இல்லாமல் நண்பர்களுடைய குடிசைகளில் தங்கி காலத்தை ஓட்டியிருக்கார். அதற்கு மிக முக்கிய காரணம் கீழ்ச்செவ்வாய் மேட்டில் இருக்கக்கூடிய இந்த வில்லங்க ரேகைகள்.
அதே போல் கீழ் சுயமேட்டில் இந்த குறுக்கு ரேகைகள் அப்படின்ற வில்லங்க ரேகைகள் இருந்தாவே அடிப்படை தேவைகளுக்கு உணவு, உடை, உறைவிடம் இது போல் அடிப்படை தேவைகளுக்கு சின்ன வயசில் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கு பிறகு ஒரு 30-32 ஏஜ்க்கு பிறகு தான் நல்லா டெவலப் ஆகிட்டு பல மடங்கு பெரிய கோடீஸ்வரர்களாக உயர்றாங்க. அப்படிப்பட்ட அமைப்பு இவருக்கு இருக்குது. சுக்கிரமேட்டில் இருக்கக்கூடிய இந்த குறுக்கு ரேகைகள், ஆப்ளிக்குவான கிராஸான குறுக்கு ரேகைகள் இவருக்கு நிறைய ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படின்னு சொல்லுது. இவர் ஏழை பங்காளர் தான், நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுவார் தான், அன்னதானம் பண்ணுவார் தான். அதே சமயத்தில் இவருக்கு நிறைய ரிலேஷன்ஷிப், அதாவது 2 மனைவிகள் இவருக்கு. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பை இந்த சுக்கிரமேடு வலுவாக இருக்கிறதால இவருக்கு ஏற்பட்டிருக்கு. அதாவது நல்ல ரிலேஷன்ஷிப், பெண்களால் உதவி, லாபம், ஆதாயம், நல்ல ஃபேமிலி அமையிறது, நல்ல சந்தோஷமான திருமண வாழ்க்கை அமையிறது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான அமைப்பு தான் இந்த சுக்கிரமேட்டில் இருக்கக்கூடிய, அதாவது காதல் உணர்வை குறிக்கக்கூடிய இந்த சுக்கிரமேட்டில் இருக்கக்கூடிய இந்த கிராஸான ரேகைகள். இது மிகப்பெரிய பொருளாதார வளத்தையும் தரும், நல்ல குடும்ப வாழ்க்கையும் தரும், பெண்களால் யோகத்தையும் லாபத்தையும் உதவிகளையும் தரும். அப்படிப்பட்ட அற்புதமான அமைப்பு இவருக்கு இருக்குது. சூரியமேட்டில் இருக்கக்கூடிய முக்கோணம் போன்ற அமைப்பானது இவருக்கு புகழ் மழையையும் பண மழையையும் அல்லல்ல குறையாத அளப்பரிய செல்வத்தையும் தந்தது. அப்படிப்பட்ட ஒரு உயர்வான நிலைக்கு சூரியமேட்டில் இருக்கக்கூடிய இந்த முக்கோண ரேகை ஒரு மிக முக்கியமான காரணம். சூரியமேடு ரொம்ப வலுவாக இருந்தால் புகழ் பெறுவாங்க, செலிப்ரிட்டியாக வழங்குவாங்க, அரசாங்க சம்மந்தமான கௌரவம், ஹானர் கிடைக்கும், அரசாங்க சம்மந்தமான பதவி கிடைக்கும், அரசியல் பதவி கிடைக்கும். அதைத்தான் இந்த சூரியமேட்டில், அதாவது மோதிர விரலின் கீழே இருக்கிற சூரியமேட்டில் இருக்கக்கூடிய இந்த முக்கோணமானது இவரை அரசியல்லையும் அரசாங்கத்திலையும் ஒரு சக்தி படைத்த ஆளாக உயர்த்தியது, மிகப்பெரிய செல்வந்தராகவும் உயர்த்தியது. நிறைய ப்ராப்பர்ட்டி இவருக்கு இந்தியா ஃபுல்லும் நிறைய இடத்துல ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய யோகத்தையும் இது தந்தது. புதன்மேட்டில் இருக்கக்கூடிய இந்த செங்குத்து ரேகைகள் இவர் சிறந்த பேச்சாற்றல் உடையவர், எழுத்தாற்றல் உடையவர், தன்னுடைய பேச்சால், மேடை பேச்சால் மற்றவங்களை தன்னை நோக்கி ஈர்க்கக்கூடிய அற்புத சக்தி படைத்தவர் அப்படின்றத தெள்ள தெளிவாக சொல்லுது. அதே போல் தன்னுடைய வியாபார தந்திரத்தாலையும் நிறைய லாபம் சம்பாதிக்கிறதுக்கு தெரிஞ்சவர். மணி ஃப்ளோ நிறைய இருக்கும். மணி ஃப்ளோ எப்படி ஏற்படுத்திக்கணும்னு இவருக்கு நல்லா தெரியும். அதைத்தான் இந்த புதன் மேட்டில் இருக்கிற செங்குத்து ரேகைகள் சொல்லுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலராக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்தடையும். நன்றி அன்பர்களே.